ஐஸ் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருளின் ரசாயன பெயர் மெத்தம்பெட்டமின் என்பதாகும். இது கிறிஸ்டல் வடிவத்திலே இருக்கக்கூடிய ஒரு போதைப் பொருளாக இருக்கிறது. கிறிஸ்டல் என்று சொல்லும் போது உப்பு கட்டி போல காணப்படும். இது இயற்கையானது அல்ல, ஏதாவது ஒரு ஆய்வு கூடத்திலே செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருளாகத்தான் இருக்கிறது. எனவே இதனுடைய வீரியத்தன்மை அல்லது இது வேலை செய்யக்கூடிய அளவு, உடம்பிலே வேகம் மிக அதிகமாக இருக்கிறது. அதே போல மூளையிலே போய் இது அந்த மூளையிலே தாக்கத்தை ஏற்படுத்தும் வேகம் மிக அதிகமாக இருக்கிறது. எனவே ஐஸ் போதைப் பொருள் என்று சொல்லக்கூடிய போதைப் பொருள் ஒரு ஸ்டிமியூலண்ட் அல்லது ஊக்கிய வர்க்கத்தைச் சேர்ந்த போதைப் பொருளாக இருக்கிறது. பொதுவாகவே இந்த ஊக்கி வர்க்கத்தைச் சேர்ந்த போதைப் பொருளை ஒரு மனிதன் பயன்படுத்தும் போது அவனது உடலிலே பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படுகிறது. முதலாவதாக அவனது இதய துடிப்பு வேகம் அதிகரிக்கும். இதய துடிப்பு வேகம் அதிகரிக்கும் காரணத்தால் அவனது இரத்தோட்ட வேகம் அதிகரிக்கும். அதே போல அவனது குருதி நாளங்கள் சுருக்கப்படும். குருதி நாளங்கள் சுருங்கும் போது அதன் மூலமும் அவனது இரத்தோட்ட வீதம் அதிகரிக்கும். இரத்தோட்ட வீதம் அல்லது பிரஷர் அதிகரிக்கும் போது உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனின் அளவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக்சிஜன் அளவு அதிகரிக்கும் போது உடல் டயர்ட் ஆகுவது, உடலிலே சோர்வுத்தன்மையை உணர்வது மிக குறைவாக இருக்கும். மூளைக்கு அதிக இரத்தம் கிடைக்கும் போது, மூளைக்கு அதிகமாக இந்த ஆக்சிஜன் கிடைக்கும் போது தூக்கம் வருவது குறைவாக இருக்கும். எனவே ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்துபவர்கள் அதீதமாக தொடர்ச்சியாக இயங்கக்கூடியவர்களாக, தூக்கமற்றவர்களாக, எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையின் பளு சோர்வு தெரியாதவர்களாக இருக்கக்கூடியதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். விசேடமாக இந்த ஐஸ் போதைப் பொருளை பொறுத்தவரையில் இதிலே மிகச் சிறிய ஒரு அளவு கூட மனிதனுக்கு இறப்பை கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. சாதாரணமாக லித்தல் டோஸ் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிடுவார்கள். ஒரு ரசாயனத்தின் லித்தல் டோஸ் என்று சொல்வது குறித்த ரசாயனத்தில் அதி குறைந்தபட்ச ஒரு மரண மரண மரணத்தை ஏற்படுத்த தேவையான அளவைத்தான் லித்தல் டோஸ் என்று சொல்வார்கள். ஐசினுடைய லித்தல் டோஸ் நானூறு மில்லி கிராமாக இருக்கிறது.